அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. மார்ச் 13க்கு பிறகு ஒரு விஷயத்தால் உன்னுடைய வாழ்க்கை என்பது மாறப்போகிறது. மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில மட்டும்தாங்க புதுசு புதுசா பிரச்சனைகள் என்பது கிளம்புது. வேற யாருக்குமே இப்படி புதுசு புதுசால பிரச்சனைகள் வர்றதே கிடையாது. ஒரு விஷயம் வருதுன்னா அதுவே மறுபடியும் வரும். ஆனா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒரு பிரச்சனை வருதா, முடியுதா, புதுசாவா, மறுபடியும் ஒரு புதுசு வரட்டும் புதுசு வரட்டும் அப்படின்ற மாதிரி புதுசு புதுசா ஒருத்தங்க இது வேணும் அது வேணும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது போல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே புது புது பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டே இருக்கு. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அன்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க வாழ்க்கையில. நீ பணம் கொடுக்குறியா, தேவையே இல்லை. நீ பணத்தால என்ன வாழ பாக்கியா, முடியவே முடியாது. நீ பொய் சொல்ல சொல்றியா, சொல்லவே மாட்டேன். அன்பு காமிக்கிறியா, காமி. பொய் சொல்றியா, சொல்றேன் அப்படின்ற அளவுக்கு அன்பினுடைய தாக்கத்தால ரொம்பவே பாதிக்கப்பட்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். அதாவது தனக்குன்னு ஒரு உறவு இல்லையே, தான் மேல அன்பு காமிக்க யாருமே இல்லைன்ற ஒரு வருத்தம், ஒரு கவலையில ரொம்ப அதிகமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்கள்ட்ட போயிட்டு நீங்க கொஞ்சம் போல ஒரு லைட்டா ஒரு நாளைக்கு போய் நல்லா அன்பா பேசி பாருங்களேன், உடனே உங்க மேல உயிருக்கு உயிரான அன்பையே வச்சிருவாங்க. நீங்க என்ன சொன்னாலும் அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமா இந்த எப்படி சொல்றதுன்னா, ஒரு பாலினம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இரு பாலினமாக மாறும்போது, அதாவது ஒரு ஆணும் ஆணும் பேசுகிற போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு பெருசா ஒரு எஃபெக்ட் இல்லைனாலும் ஃபீலிங் இல்லைனாலும், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு காதல் வாழ்க்கை, ஒரு அன்பு வாழ்க்கை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வாழ்க்கை வரும்போது அந்த நேரத்துல அதிகமா செய்வாங்க. ஆனா இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, மகர ராசிக்காரர்களுக்கு தெரியும் இவங்க எதுக்காக பழகுறாங்க, என்ன நோக்கத்துல பழகுறாங்க அப்படின்றது. அப்படி ஒரு சில விஷயங்கள் தெரிய வரும்போது இந்த அந்த அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துருவாங்க. ஆனா அவங்களுக்கான விஷயங்களை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஆனா உண்மையாவே ஒருத்தங்க இவங்க மேல உண்மையா உயிருக்குறான அன்பை வச்சுட்டாங்க அப்படின்ற போதும், இவங்களுக்காக ஒருத்தங்க அழுகுறாங்க அப்படின்றத பார்த்ததுக்கு அப்புறமா மகர ராசிக்காரர்களுக்கு அவர்கள் என்ன சொன்னாலும் வேத வாக்குதாங்க. அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்பாங்க. தட்டு, அதாவது எப்படி சொல்றேன்னா, ஒரு விஷயத்த செய்ய முடியாது போ அப்படின்ற மாதிரி தடுக்கிறதோ, இல்ல நான் எதுக்கு உனக்காக செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்கறதோ அப்படின்னா இருக்கவே இருக்காது. மகர ராசிக்காரர்கள் மேல அன்பு காமிச்சிட்டு, ஒரு உயிருக்கு அன்பு காமிச்சிட்டு அவங்களுக்காக கண்ணீர் வர்றதை மட்டும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா போதும், நீங்க என்ன சொன்னாலும் அவர்கள் கேட்பார்கள். அப்படி ஒரு வீக்னஸ் இருக்கு இவங்களுக்கு அன்பினால. ஆனா முக்கியமான ஒரு விஷயம் இதுல என்ன தெரியுமாங்க, பிளஸ் பாயிண்ட் இருந்தது இவங்களுடைய மைனஸ் பாயிண்ட் தான், பிளஸ் பாயிண்ட் தான். இந்த அன்பை வச்சுக்கிட்டு நீ இதை செஞ்சு முடிக்கிற அப்படின்னு சொன்னா அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி. இப்ப நீ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற, இந்த இடத்துல போய் நீ வெற்றி அடைகிற, இத்தனை ஆயிரங்கள் நீ சம்பாதிக்கிற, இத்தனை லட்சங்கள் நீ சம்பாதிக்கிற, அப்புறம் தான் என் கூட பேசுற, என் மூஞ்சில முழிக்க நீங்க அவங்ககிட்ட சொல்லி பாருங்களேன். எவ்வளவு கஷ்டப்பட்டாவது அந்த ஒரு விஷயத்த முடிச்சுட்டு உங்களுக்காக வருவாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்காக ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. அன்பினால் ஒரு விஷயங்கள் ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னா ஏன் எதுக்குன்னு கேட்காம செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இன்றைய நாள் வரைக்குமே இவர்கள் இப்படிப்பட்ட நபராக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில இவங்க ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற போது அந்த ஒரு வாக்கை நிறைவேற்றுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரிங்க, அந்த வாக்கை அவர்கள் நிறைவேற்றியே தீர்வாங்க. எப்படின்னா இவர்கள் அதுல செய்யும் போது அவர்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும், செஞ்சு முடிக்காத நிலைமைக்கு தான் தள்ளப்படுவாங்க. ஆனாலும் வாக்கு கொடுத்துட்டோம் ஒருத்தங்களுக்கு, அதை எப்படி நம்ம செய்யாம இருக்க முடியுன்றதுக்காக தட்டு தடுமாறியாவது அந்த வாக்கை இவர்கள் நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. இப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு துன்பத்தையும் கஷ்டங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த மகர ராசிக்காரர்கள். என்னைக்காவது நான் ஆசைப்பட்ட மாதிரி என் வாழ்க்கை மாறிடாதான்னு அந்த கடவுளை பார்த்து இவங்க வேண்டாத நாட்கள் கிடையாது. ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் இவர்களால பார்க்க முடியல, மாற்றம் எதுவும் நடக்கவும் இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் எதெல்லாம் அதிகமான கஷ்டம் துன்பம் அப்படின்னு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க போகுது. இந்த மகர ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை சிறப்பானதாகவும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும் அமைய போகுது. இவ்வளவு நாள் இவர்கள் துன்பப்பட்டாங்க, ஆனா இனி துன்பம் என்பது இருக்க போறது கிடையாது. முழுவதுமான மாற்றங்களை சந்திக்க போறாங்க. சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுதுன்றதை பத்தி தலத்தலையாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுக்காக ஒரு பரிகாரமும் வச்சிருக்கோங்க. விருப்பப்படுறவங்க இது தாராளமா செய்யலாம், அவர்கள் கிடையாது. சரி, மகர ராசிக்கார அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்பது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதை செய்ய முடியுமான்னு தெரியல, ஆனா வாக்கு கொடுக்குறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தினாலும் சரிங்க செஞ்சு காட்டக்கூடிய தைரியமும் மனப்பக்குவமும் வரும். மகர ராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கடன் பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்க்கையில குறைய மட்டும்தாங்க செய்யும். அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது 1% கூட கிடையாது. நீங்க எவ்வளவு கடன் வாங்கி வச்சிருந்தாலும் சரிங்க, அதை அடைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வாழ்க்கையில ரொம்ப மனம் உளைச்சலுக்கு கூட போயிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க இது நாள் வரைக்குமே உடல் சார்ந்த நோயினால பாதிப்புனால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. உடல் சார்ந்த நோய் வந்து இவங்களை பாடா படுத்திருச்சுருந்தாங்க சொல்லணும். அப்படி வாழ்க்கையில நோயினால ரொம்ப சிரமப்பட்ட இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களும் நீங்க போகுது. இது நாள் வரைக்குமே நோயினுடைய பிணைப்பில் இவங்க சிக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடல் உபாதைகள் எல்லாம் ரொம்ப இவங்களை பாடா படுத்துருச்சு. புது புது நோயெல்லாம் உருவாகி உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கையில இனி நோயினுடைய பிரச்சனைகளும் தாக்கங்களும் குறைய ஆரம்பிக்கும்.
மகர ராசிக்காரர்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்ற போது அங்க நிறைய நபர்கள் இவர்களுக்கு இடையூறாகவும் இடைஞ்சல் தரக்கூடிய விஷயமாகவும் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் இவர்கள் வேலைக்கு போகவா வேண்டாமா, இல்லை வேற இடத்துக்கு வேலைக்கு போகலாமா அப்படின்ற அளவுக்கு வருத்தமும் கோபமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறாங்க. வேலைக்கு போற இடத்துல இவங்க என்ன செஞ்சாலும் சரிங்க, சரியா செஞ்சிருந்தா கூட அதை தப்புன்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் இவங்களை சுத்தி இருக்காங்க. இவங்களுடைய நெருக்கமான நண்பர்கள் தான் இருப்பாங்க. அந்த வேலைக்கு இங்க வரையா அப்படின்னு கேட்டு இவங்களை கூட்டு போயிருப்பாங்க. ஆனா அந்த வேலைக்கு போனதுக்கு அப்புறமா நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பரே வேற மாதிரி விரோதி மாதிரி பேசுறது என்ன பழகுறது என்னன்னு பார்க்கும்போது இவர்களுக்கு கோபம் வர ஆரம்பிக்கும். என்னடா இது, நம்மளுடைய நெருக்கமான நண்பன் மாதிரி இருந்தானே, இவன் இந்த அளவுக்கு நம்மளை இப்படி அசிங்கப்படுத்துறானே, மட்டப்படுத்துறானே, இவ்வளவு கேவலமா பேசுறானேன்னு வருத்தப்பட ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நீங்கும். முக்கியமா நீங்க வேலைக்கு போற இடத்துல இது நாள் வரைக்கும் பலவிதமான சங்கடங்களை பார்த்துட்டீங்க. நிம்மதியா அந்த இடத்துல வேலையோ பார்க்க முடியலன்ற அளவுக்கு வருத்தமும் பட்டிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது. மகர ராசினுடைய மனசுல இருந்த கவலைகள் நீங்கி சந்தோஷங்கள் என்பது கிடைக்கும். நீங்க புது புது முயற்சிகள் எடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள், வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப நாட்களா யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. முக்கியமா ஒரு பைக் வாங்கலாம், இல்ல வீட்டுக்கு நகை எடுக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை வீட்டுக்குரிய விஷயங்களுக்கு கொஞ்சம் சாதகமா ஏதாச்சும் வாங்கலாமா வீட்டுக்கு அப்படின்னு நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கேட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய ஆசைங்கிறது நிறைவேறவே இல்லை. காலம் கடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா உங்களுக்கான நேரம் என்பது தற்போது அமைஞ்சிருக்குங்க. நீங்க இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்டீங்களே, சொந்தமா வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா, இதற்கான நேரம் சரியா இருக்கா அப்படின்னு. இப்போ உள்ள நேரத்துல நீங்க வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்ற போது அதுல மிகப்பெரிய அளவிலான சந்தோஷங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக தாங்க இருக்குங்க. இதற்கு முன்பு கூட நீங்க இந்த அளவுக்கு சந்தோஷத்தை பார்த்துக்க மாட்டீங்க வாழ்க்கையில. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறப்போகுது. நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்க முயற்சி எடுத்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்கன்ற போது அதுல முழுவதுமான லாபத்தை நீங்க பார்ப்பீங்க. உங்களுக்கு தோல்வியோ இல்ல நீங்க பிரச்சனைகளால துவண்டு போறதோ இருக்காது. நிச்சயமா சொல்ல முடியும், முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய வீட்டுல ரொம்ப நாட்களா உங்க மேல அன்பு காமிக்காம, பாசம் காமிக்காம, வெறுப்பையும் கோபத்தையும் மட்டுமே உங்க மேல காமிச்சிட்டு இருந்திருப்பாங்க. என்னடா இது, நம்ம குடும்பத்தார்கள் நம்ம மேலேயே இவ்வளவு கோபத்தை காமிக்கிறாங்களே, வெறுப்பை காமிக்கிறாங்களே, நான் இவங்களை எவ்வளவு நம்பினேன், இவங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், ஆனா இவங்களே இப்படி பண்ணா எனக்குன்னு யார் இருக்கா, இவங்க மட்டும் தானே இருக்காங்க, இவங்களும் என்னை விட்டு போக பாக்குறாங்களே, வெறுப்புகளை மட்டுமே கற்கிறாங்களே அப்படின்ற மாதிரி மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் அழுந்திருக்காங்கங்க. முக்கியமா தன்னுடைய வீட்டுல தம் மேல யாரும் பாசம் காமிக்க மாட்டாங்கன்ற ஒரு வழி இவங்களுடைய வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனாலதான் நம்ம சொல்லியிருந்தோம், அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு காமிங்க, நீங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இவர்களுடைய பேச்சுங்கிறது எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
நிறைய நபர்கள் விரும்பி கேட்பாங்க. ஆனா இவங்க மேல அன்பு வச்சு இல்லை, சும்மா அவங்களுடைய நேரத்திற்காக நேரப்போக்கிற்காக இவங்களை அப்படியே பேச வச்சு கேட்டுக்கிட்டே இருக்கிறது. இவங்க நல்லா மற்றவங்களுக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நபராக இருப்பாங்க. இனியும் இது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஆனா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அன்பு காமிக்கலன்ற ஒரு வருத்தத்தோடு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி நீங்கள் உங்களுக்காக ஒருத்தியும் உங்களுக்காக ஒருவனும் இருக்கக்கூடிய அவர்களிடம் பேச்சுவார்த்தைகளில் சந்தோஷத்தை நீங்க காமிக்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப நாட்களாகவே இந்த மகர ராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணையோ இல்ல ஆணையோ விரும்பிட்டு அவங்களுடைய காதலிச்சுட்டு அவங்களுடைய காதல் பிணைப்பில் இருந்துட்டு சேர முடியலையே அவங்க கூட அப்படின்ற ஒரு வருத்தத்துல ஒவ்வொரு நாளும் அழுதுருக்கீங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு எனக்குடா உங்க கூட பேசுவாங்க, எனக்குடா அவங்க கூட நம்ம இருப்போம் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு நாளும் காத்திருந்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய காத்திருப்புக்கு வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லை. நாளுக்கு நாள் அந்த ஒரு வெற்றிங்கிறதுக்கு கிடைக்காம தோல்வியை தான் நீங்க தழுவுனீங்க. என்னடா இது, நம்ம இந்த அளவுக்கு அவங்களுக்காக காத்திருக்கோம், ஆனா அவங்க நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டாங்களே அப்படின்னு நீங்க நிறைய நாட்கள் அழ கூட செஞ்சிருக்கீங்க. இப்ப வரைக்கும் அதற்கான தீர்வுகள் கிடைக்காம இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இவர்கள் யாருடன் சேரணும்னு நினைச்சாங்களோ, யாருடன் பேசி நேரத்தை செலவழிக்கணும்னு நினைச்சாங்களோ அவர்களுடன் சேருவதற்கும் அவர்களுடன் நேரத்தை செலவழிப்பதற்குமான சூழ்நிலைகள் என்பது அமையும். எவ்வளவோ நாட்கள் நீங்க ஆசைப்பட்டீங்க, ஒரு நல்ல துணைவி கிடைக்க மாட்டாங்களா, நல்ல துணைவன் கிடைக்க மாட்டாங்களா, என் கணவன் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டான், என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார் மருமகள் என்ற விஷயத்துல ரொம்ப பெரிய சண்டைகள் ஏற்படுது, கணவன் மனைவி வாழ்க்கையிலும் துன்பங்கள் ஏற்படுது, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த யாருமே இங்க புரிஞ்சு கேட்கறதா இல்லை அப்படின்னு இந்த மகர ராசிக்காரர்கள் ரொம்ப நாட்களாகவே வேதனைகள் அனுபவிச்சிருக்காங்க. வாழ்க்கையில ஒரு விஷயம் பிரச்சனையா இருந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு விஷயமும் பிரச்சனையும் கஷ்டமாக இருந்தா யாருக்கு தான் அதுல வாழணும்னு விருப்பம் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும், இந்த மகர ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல தன்னுடைய வாழ்க்கையே தனக்கு பிடிக்கல, இப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாரதுக்கு நான் சாண்டு உன் கூடயே வந்துடுற கடவுளே, என் உயிரை எடுத்துக்கொன்ற மாதிரி கண்ணீர் விட்டு தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. ஏன் இன்னைக்குன்னு இல்லைங்க, நேற்று இரவு கூட இந்த மகர ராசிக்காரர்கள் அழுதுட்டு தான் தூங்கியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப நேரமா அழுதுட்டு மனசுல கவலைகளோடு இவங்க கண்ணீரோடு யாரும் பாத்திரக்கூடாதுன்னு எப்படி சொல்றேன்னா வாயை பொத்திட்டு அழுறதும், போர்வையை மூடிட்டு அதுக்குள்ள வச்சு கண்ணீர் விட்டு வேதனைப்பட்டுக்கிறதும், தனக்கு பிடிச்சவங்களை பார்த்துக்கிட்டே கண்ணீர் விடுறதும், முக்கியமா பாடல் போன்ற விஷயங்களை சோக பாடல்களை நிறைய கேட்டுக்கிறதும்னு இரவு நேரங்களில் ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சில பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கும். நீங்க இது நாள் வரைக்கும் வேண்டா வெறுப்பா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பார்த்துட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையில இருந்த சின்ன சின்ன கஷ்டங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். உங்களுக்கு வேதனை தரக்கூடிய விஷயங்கள் என்பது இனி மகிழ்ச்சிகளை கொடுக்கும். துன்பம் மட்டுமே இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி இன்பங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாக போகுது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை நீங்க வாழ முடியும். சரி, இந்த மகராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறுது, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்குதுன்ற பார்த்தோம். முக்கியமா உங்களுக்காக ஒரு பரிகாரம் வச்சிருந்தோம், அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? சரி வாங்க சொல்றேன். மகர ராசிக்கார நேயர்களே, முதல் ரெண்டு பரிகாரங்கள் நம்ம சொல்றோம், சரிங்களா? இதை எதுனாலும் செய்யலாம். உங்களுடைய கடவுள் அல்லது ராசி அதிபதி, இவங்க ரெண்டு பேர்த்துல நீங்க யாரை வேணாலும் வணங்குவீங்க. ஒரு சிலவங்களாம் மகர ராசிக்காரர்கள் சிவபெருமான் மேல ரொம்ப பக்தியா இருப்பாங்க. சிவன் தான் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனுடைய எல்லா விஷயத்தையும் பார்ப்பாங்க, எல்லாத்தையுமே செய்வாங்க. இன்னும் சில பேர்லாம் சிவனை விட எனக்கு சனி பகவான் மேலதான் பக்தி அதிகம் சாமி, சனி பகவான் கோவிலுக்கு நான் வாரம் தவறாம போயிடுவேன், சிவனை சந்திக்கணும் இல்லையோ சனி பகவானை சந்திச்சிருவேன், சனி பகவானை சந்திச்சு தீபமெல்லாம் ஏற்றிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் உங்களுடைய வாழ்க்கையில சனி பகவானையோ இல்லைன்னா சிவபெருமானையோ, கடவுள் சிவபெருமான் தான், ஆனா ராசி அதிபதிங்கிறது சனி பகவான் தானே. அதனால நீங்க ரெண்டு பேர்த்துல யாருனாலும் சரி, வாரத்தில் வருகின்ற சனிக்கிழமை நீங்க போயிட்டு அவர்களுக்கு ஒரு தீபத்தை நீங்க போட்டுட்டு, முக்கியமா போகும்போது கருப்பு உடை அணிஞ்சு போங்க, ரொம்ப நல்லது. அதாவது சனி பகவானை பார்க்க போறீங்கன்னா கருப்பு உடை அணிஞ்சு போய் ஒரு தீபத்தை போட்டுவாங்க. அப்படி வரும்பொழுது ஏதாவது ஒரு நபருக்காவது ஒரு சின்ன உணவு ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு வாங்க, சாப்பிட கொடுத்துட்டு வாங்க, போதும். இது எளிமையான ஒரு விஷயம். இல்லை என்னால் இது முடியாம போகுதுன்னா சிவபெருமான வேண்டி உங்களுடைய வீட்டிலேயே நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இருக்கும். அப்படி என்னன்னா வாரத்தில் வரக்கூடிய ஒரு நாள், வாரம் வாரம் ஒரு நாள், 4 வாரங்கள் செய்யுங்க. அது எந்த நாளாக இருக்கலாம். இந்த நாட்கள் வாரத்தில் வர செய்யக்கூடிய நாட்கள்ல அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி இது போன்ற நாட்களை தவிச்சிடணும். இது போன்ற நாட்களை தவிச்சிட்டு உங்களுடைய வீட்டுக்கு நீங்க வில்வ மரத்தினுடைய இலைகள் எட்டு வந்து அது ஒரு தாம்பூல தட்டுல வச்சு கல்லுப்பு, வில்வ மரத்தினுடைய இலைகள் வேர் கிடைச்சாலும் சரி வேற எட்டு வரலாம், இல்லை இலைகள் கிடைச்சாலும் சரி இலை எட்டு வரலாம். எட்டு வந்து வீட்டை வச்சு கல்லுப்பு வச்சு அதில் இலைகள் வச்சு அதற்கு மேல ஒரு தீபத்தை நீங்க ஏத்துங்க. கண்டிப்பா வாரத்தில் நீங்க இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். இதை ஏன் கிழமைகள் என்பது குறிப்பில்லைன்னா, ஒரு சில நாட்கள்ல இப்போ இந்த வாரம் அப்படின்ற போது பஞ்சமி, அடுத்த வாரம் அஷ்டமி, அதுக்கடுத்து பௌர்ணமி வரும், அதுக்கப்புறம் அமாவாசை வரும். இது போல வருவது போல அந்த நாட்கள்ல நீங்க இதை வீட்டுக்கு எட்டு வரக்கூடாது. அதாவது வில்வ மரத்தினுடைய பொருட்களை வீட்டுக்கு எட்டு வரக்கூடாது. அப்படிப்பட்ட நாட்களை தவிர்ப்பது கட்டாயம். அதனால நீங்க இந்த நாட்கள் இப்படிதான் அப்படின்றதா கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி 4 வாரங்கள் சிவபெருமான வேண்டி இதை நீங்க செய்யலாம். இல்லைங்க சாமி ரெண்டுமே கடினமா இருக்கு, எனக்கு ஒரு நாள் செய்யற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயம். இந்த மார்ச் 13ஆம் தேதி வருகின்ற பௌர்ணமி நாள் மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி நாளுங்க. அதுவும் இந்த பௌர்ணமி நாளை நீங்க தவற விடாம இந்த ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை பார்ப்பீங்க. அதாவது இந்த ஒரு பௌர்ணமி நாட்கள்ல நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அங்க நீங்க ஒரு உணவு, ஏதோ ஒரு உணவு, வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் அல்லது ஒரு லெமன் சாதம், தயிர் சாதம், இல்லை புளியாதரம், ஏதோ ஒண்ணு உங்களால செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்த உங்களுடைய குலதெய்வ கோவிலை வச்சு பண்ணி தெய்வத்திற்கு முன்பு படைச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. அப்படி நீங்க பண்ண முடியலன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள்லனாலும் வாங்குங்க. வாங்கிட்டு வந்து நீங்க தெய்வத்தின் முன்பு வச்சு படைச்சு அதுக்கப்புறமா அதை கொடுங்க. இதெல்லாத்தையும் செஞ்சதுக்கு அப்புறமா அங்கிருந்து வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய காலடி மண்ணை ஒரு மஞ்சள் துணியில வச்சு எட்டு வந்து வீட்டின் நிலைவாசல் முன்பு கட்டி வைங்க. நிச்சயமா இதை செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்குங்க. எதெல்லாத்தையும் நீங்க பார்த்து பயந்தீங்களோ, கவலைப்பட்டீங்களோ, கண்ணீர் விட்டீங்களோ, அது அனைத்துமே மாறி நல்லதாகவே உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். முழுவதுமான மனசு நம்பிக்கொண்டு இதை போய் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நன்மைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். முழுவதுமான மனசோடு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க, நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.